நட்சத்திர பலன்கள் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லி வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது புனர்பூச நட்சத்திரம். இது வந்து மிதுன ராசிலையும் இருக்குது, கடகராசிலையும் இருக்குது. மிதுன ராசியில் புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள் வந்து மிதுன ராசியில் இருக்குது. புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம் வந்து கடகராசியில் இருக்குது. இந்த நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த பலன்களை பார்க்க போகிறோம். இது வந்து நட்சத்திர மண்டலங்களில் 7வது நட்சத்திரமாக இருக்குது. 27 நட்சத்திரங்கள் சொல்கிறோம் இல்லையா, அந்த நட்சத்திர மண்டலங்களில் இது 7வது நட்சத்திரமாக இந்த புனர்பூசம்ன்றது வருது. இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி வந்து குரு பகவான். இவர் இருக்கக்கூடிய அந்த மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான், கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். இதில் வந்து இந்த நட்சத்திரங்கள் வந்து மிதுன ராசியில் இருக்கக்கூடிய 1, 2, 3 பாதங்கள் வந்து காது, தொண்டை, தோள்பட்டை, மார்பு இதெல்லாம் வந்து உங்களுக்கு காமிக்கிறது. இதெல்லாம் குறிப்பிடக்கூடியதாக இருக்குது. கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரத்தினுடைய 4ஆம் பாதம் வந்து நுரையீரல், மார்பு, வயிறு, கல்லீரல் இதெல்லாம் காமிக்கிறது. இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, இந்த நட்சத்திரங்களில் உங்களோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய 6ஆம் அதிபதி பயணிக்கும் போது இந்த உறுப்புகள் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் வந்து அப்படிதான் நம்ம ஜாதகங்கள் நம்ம பார்க்கும்போது நமக்கு தெரியும். அதனால இந்த புனர்பூச நட்சத்திரம் உடம்புல வந்து எந்த பாகங்களை குறிக்கிறது அப்படின்றத தெரிஞ்சுட்டோம்னா உங்களுக்கு 6ஆம் அதிபதி அப்படியே பிரயாணிச்சுட்டு வரும்பொழுது இந்த இடத்துல வரும்பொழுது இந்த மாதிரி இடங்களெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவங்களுடைய புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய குணநலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இது வந்து குருவோடைய நட்சத்திரம் அப்படின்றதுனால பொதுவாகவே வந்து எல்லார்ட்டையும் இயல்பாக பழகக்கூடிய தன்மையில் இருப்பாங்க. எல்லார்ட்டையும் ரொம்ப இயல்பாக பழகுவாங்க. பந்தா இல்லாமல், பொய் பேசாமல் எல்லாமே வந்து எல்லார்ட்டையும் நல்லா பழகுவாங்க. இவங்களுக்கு வந்து ஏன்னா குருவோட நட்சத்திரம் பொய் பேசாத குணம் இருக்கும். அவங்கள வந்து கஷ்டப்படுறோம்னா காசு இல்லடான்றது ஓப்பனாக சொல்லக்கூடியது இருக்கும். உள்ளுக்குள்ளே வச்சுட்டு வெளியில் வந்து பகட்டாக இருக்கக்கூடியவங்களா இருக்க மாட்டாங்க. இல்லாட்டினா இல்லை, இருந்தால் ராஜா, அந்த மாதிரியான ஒரு குணங்கள் இருக்கும். நல்ல வாக்குவன்மை இருக்கும், நல்லா பேசக்கூடியவங்களா இருப்பாங்க, நல்ல வாக்குவன்மை இருக்கும். அது மட்டும் இல்லை, இவங்க சொல்றது பலிக்கக்கூடியதாகவும் இருக்கும். நன்றி மறக்காத குணம் இவங்களுக்கு இருக்கும். இவங்க வந்து ஒருத்தவங்க இவங்களுக்கு நல்லது பண்ணிட்டாங்கன்னா இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் நன்றி மறக்க மாட்டாங்க. இவங்களுக்கு சான்ஸ் வரும்போது அவங்களுக்கு வந்து உதவி பண்ணுவாங்க. ரொம்ப பொதுவாக புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க அழகானவங்களா இருப்பாங்க. வாழ்க்கையில் வந்து சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நடக்கிறவங்களா இருப்பாங்க. அது மாதிரி சீக்கிரம் வந்து இவங்க வந்து உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க, டக்குன்னு கோவப்பட்டுருவாங்க. அதே மாதிரி டக்குன்னு வந்து அழுதுருவாங்க. அது மாதிரி எல்லாமே வந்து இவங்க புனர்பூச நட்சத்திரத்தில் உள்ளவங்க வந்து சீக்கிரமாக உணர்ச்சி வசப்பக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனால வந்து புனர்பூச நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க பல பேர் வந்து சினிமா தொழிலில் இருக்கிறத பார்க்க முடியும், வக்கீல் தொழிலில் இருக்கிறதெல்லாம் பார்க்க முடியும். ரொம்ப தன்மானம் உள்ளவங்களா இருப்பாங்க. இவங்களை வந்து அவமானப்படுத்தினா அவங்க பொறுத்துக்க மாட்டாங்க.
இவங்க எவ்வளோ கஷ்டப்படுறவங்களா இருந்தாலும் உடனே பொங்கி எழுந்துருவாங்க. அதனால் ரொம்ப தன்மானம் எதிர்பார்க்குறவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க யார்கிட்டையும் சும்மா யார்கிட்டையும் போய் எதிர்பார்க்க மாட்டாங்க. அதாவது ஒருத்தங்களை கூழ கும்பிடு போட்டு அவங்கள்ட்டேருந்து பலனடையணுன்றது இவங்களுடைய எண்ணமாக இருக்காது. பொதுவாகவே குருவோட நட்சத்திரம்னா ஆன்மீக காரியங்கள், தெய்வீக காரியங்களை ஈடுபாடுகள் இருக்கும். பார்த்த உடனே இது நல்லது இது கெட்டதுன்னு சொல்லி கெட்டதை விட்டுட்டு நல்லதை மட்டும் செய்யக்கூடிய, நல்லது கெட்டது புரிஞ்சு செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. இப்போ இல்லை பல பேர் வந்து மௌனமாக சிந்தனை வயப்பட்டவங்களாக இருப்பாங்க. படிப்பறிவு, எழுத்தறிவு இதெல்லாம் காட்டிலும் அனுபவ அறிவு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இவங்களை பெரிய படிக்காதவங்களா இருந்தால் கூட புத்திசாலிகளாக இருப்பாங்க, அப்படி கூட எடுத்துக்கலாம். அனுபவ அறிவு உங்களுக்கு நிறையா இருக்கும். ஆனால் இவங்கள்ட்ட ஒரு முக்கியமான விஷயம்னா யாரையும் எளிதில் நம்ப மாட்டாங்க. ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்றதுக்காக எதையும் யாரையும் அவ்வளோ தூரம் நம்ப மாட்டாங்க. இதெல்லாம் இவங்களுடைய குணங்களாக இருக்குது. இவங்களுடைய குடும்பம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க வந்து காதலிப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்து அதிபதி வந்து சந்திரன் அப்படின்றதுனாலையும், இவங்க ராசியாதிபதி புதன்றதுனாலையும் இவங்களுக்கு வந்து காதல் வயப்படக்கூடிய தன்மை உண்டு. இவங்க வந்து காதலிக்கிறவங்களா இருப்பாங்க. ஆனால் குடும்பத்துக்காக தியாகம் பண்ணுறவங்க இவங்களெல்லாம் இருப்பாங்க. நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வராது, வீட்டில் ஒத்துக்கல அப்படின்றதுனால இல்லை நம்ம வந்து காதல் பிரிஞ்சிருவோம்னு சொல்லி இவங்க காதலிக்கிறவங்க வந்து காதலை குடும்பத்துக்காக தியாகம் பண்ணுறவங்கள இந்த புனர்பூச நட்சத்திரம் ஒருத்தங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து கல்யாணம்னா நல்ல திருமண வாழ்க்கை அமையும். சிக்கனமானவர் அப்படின்னாலும் வந்து குடும்பத்துக்காக செலவு செய்ய தயங்க மாட்டாங்க. குடும்பத்துக்காக நல்லா செலவு செய்வாங்க. குடும்ப தேவைகளை வந்து நல்லா பூர்த்தி செஞ்சு நேர்மையாக நிம்மதியாக வாழ்வாங்க. இவங்களை வந்து வாழ்க்கையில் இவங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து இவங்களை பார்த்து அவங்க கற்றுக்கணுன்ற மாதிரி பிள்ளைகளுக்கு வந்து முன்னுதாரணமாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து 37 வயசுக்கு மேலே செல்வம் செல்வாக்கு எல்லாமே ஏற்படும். இதுதான் வந்து இவங்களுடைய குடும்ப வாழ்க்கை. இதுக்கு அடுத்து இவங்களுடைய தொழில். இவங்களுக்கு வந்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய தொழில் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, இவங்க அரசு பணிகளை விட தனியார் பணிகளில் அதிகமாக வேலை பார்க்குறவங்களா இருப்பாங்க. ஏன்னா யார்ட்டையும் கை கட்டி இருக்க மாட்டாங்க, தன்மானம் பார்க்குறவங்கன்னு சொன்னேன். அதனால் வந்து அரசு பணிகளை விட தனியார் துறைகளில் இருக்கிறவங்கள அதிகமாக பார்க்க முடியும். தெரியாதுன்னு சொல்லாமல் எல்லாமே தெரிஞ்ச மாதிரி இது பண்ணி அதை வந்து கற்றுக்கிட்டு அதை செஞ்சு அதை அதில் சக்ஸஸ் பண்ணிடுவாங்க. அதுதான் முக்கியமான விஷயம். தெரியாதுன்னு சொல்லாமல் எல்லாத்தையும் செய்யக்கூடிய அறிவு உள்ளவங்களாக இருப்பாங்க. யாருக்கும் பயப்படாமல் சுறுசுறுப்பாக செயல்படுறவங்களா இருப்பாங்க. அது மாதிரி எல்லாரையும் வழி நடத்துகிறவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. பொதுவாக இவங்க வந்து கமிஷன் ஏஜென்சி, கான்ட்ராக்டு, ஃபைனான்ஸு, வங்கி, வர்த்தகத்துறை, வருவாய்த்துறை, தீயணைப்புத்துறை, நீதித்துறை, மதம் சார்ந்த அமைப்புகள், அதாவது கோயில், மடங்கள், மடாலயங்கள், இது மாதிரி வந்து இருக்கக்கூடிய மதம் சார்ந்த அமைப்புகள், கல்வித்துறை, டீச்சர்ஸு, ப்ரொஃபஸர்ஸு, டீச்சர்ஸ் அதெல்லாம் கல்வித்துறை, கதாசிரியர், கதை எழுதுகிறவங்க, கவிஞர்கள், கதாசிரியர்கள், அப்புறம் இது மாதிரி வந்து எல்லாம் மற்றவங்கள்ட்ட அடிமையாக கைகட்டி இல்லாமல் இவங்களா சுய சிந்தனையோடு செயல்படக்கூடியவங்களா அந்த மாதிரி வேலைகளை தேர்ந்தெடுத்து இவங்க செய்கிறவங்களா இருப்பாங்க. இதுதான் இவங்களுடைய தொழில் அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இவங்களுக்கு வரக்கூடிய நோய் அப்படின்னு பார்த்தோம்னா முடக்குவாதம். இவங்களுக்கு வந்து அந்த கை கால் வலிகள், கை கால் மூட்டு வலிகள், இதெல்லாம் வந்து முடக்குவாதம்னு சொல்லுவோம். அது மாதிரி முடக்குவாதங்கள் வர்றது, நுரையீரலில் பாதிப்புகள், இருமல், ஆஸ்மா, அது மாதிரி நுரையீரல் பாதிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து இவங்களுக்கு அதிகமாக வரும். இவங்களுக்கு வந்து அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை நோய், கல்லீரலில் பாதிப்புகள் ஏற்படும். பொதுவாக வந்து இவங்க அதனால ரெண்டாம் இடத்த சந்திரன்றதுனாலையும் இந்த இடங்கள்லாம் பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனாலையும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பொதுவாக வந்து ட்ரிங்க்ஸ் அது மாதிரிலாம் வந்து கெட்ட பழக்கங்களுக்கு போகாமல், மதுவுக்கு வந்து போகாமல் இருக்கிறது நல்லது. அது போனாங்கன்னா இதில் முக்கியமாக வந்து உங்களுக்கு இதெல்லாம் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இவங்களுக்கு வந்து முதல்ல இவங்க பிறக்கும் பொழுது குருவோட நட்சத்திரம்ன்றதுனால அவங்க பிறக்கும் போதே இவங்களுக்கு குரு தசை இருக்கும். அதனால் உங்களுடைய சின்ன வயசில் குடும்பம் கஷ்டப்பட்டாலும் இவங்க அம்மா அப்பா வந்து இந்த குழந்தை பிறந்த உடனே கொஞ்சம் கொஞ்சம் வளர்ச்சிகள் ஏற்பட ஆரம்பிக்கும், முன்னேற்றங்கள், குடும்பத்தில் முன்னேற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். இவங்களும் சின்ன வயசில் வந்து அறிவாற்றலை பெருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களும் சின்ன வயசில் வந்து நல்லா புத்திசாலித்தனமாக பேசுறது, சுறுசுறுப்பாக ஓடுறது, நாலு பேர்கிட்ட பழகிறது அப்படின்ற அந்த மாதிரியான இதெல்லாம் இருக்குது. இந்த குடும்பத்துக்கும் திடீர் தனவரவு, அதாவது பணங்காசு வந்து இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு வரும். பொருளாதாரத்தில் மேன்மை ஏற்படும், குடும்பத்தில் வந்து சுப காரியங்கள் நிகழும். இதெல்லாம் வந்து இவங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகளாக இருக்குது. ஸோ இதுக்கு அடுத்த தசை அப்படின்னா குடும்பத்தில் சுபிக்ஷமாக இருக்கும். இதுக்கு அடுத்த தசைன்னு பார்த்தோம்னா சனி தசை. சனி தசை வந்து சொந்த தொழில் செய்யும் யோகம் ஏற்படுத்தும். இவங்களுக்கு வந்து புனர்பூச நட்சத்திரங்களை பிறந்தவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய தசை வந்து சனி தசை. சனி தசையில் சொந்த தொழில் செய்யக்கூடிய யோகம் இருக்கும். வெளிநாடு வாய்ப்புகள் ஏற்படும். பூமி மனை இதெல்லாம் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். சமுதாயத்தில் மேன்மை ஏற்படும். இதெல்லாம் வந்து அடுத்து வரக்கூடிய சனி திசைகளில் ஏற்படும். அதுக்கடுத்து புதன் திசை. புதன் திசையில் பொதுவாக வந்து இவங்களுக்கு வந்து 4ஆம் இடத்துக்கு அதிபதி இல்லை உங்களுடைய ராசிக்கு அதிபதி அப்படின்றதுனால அவங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய புதனை சார்ந்து இவங்களுக்கு நன்மை தீமைகள் எல்லாமே கலந்த பலன்கள் ஏற்படும். பொதுவாக வந்து இவங்களுக்கு நன்மையான பலன்கள் தான் அதிகமாக ஏற்படும். புதனை கெட்டிருந்தா கூட இவங்களுக்கு நன்மையான பலன்கள் தான் அதிகமாக ஏற்படும். ஏன்னா நம்ம நட்சத்திரம்னு சொல்லும்போது அந்த இடத்துல சந்திரன் உள்ளதை நம்ம குறிக்கிறோம். இவங்களுக்கு வந்து ரெண்டாவது வீட்டுக்கு அதிபதி சந்திரன் வந்து இவங்க மிதுன ராசின்றதுனால 12ல் இருப்பார். அந்த ராசிக்கு வந்து 12ல் இருப்பார். சந்திரனுடைய வீட்டுக்கு 12ல் இருப்பார். அதனால் பொதுவாக வந்து இவங்களுக்கு வந்து புதன் அதனுடைய திசைகள் நடக்கும் பொழுது இவங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து நன்மை தீமை கலந்த பலன்கள் ஏற்படும். ஜாதகத்தில் புதன் நல்லா இருந்ததுன்னா பெரிய யோகமான பலன்கள் ஏற்படும். இவங்க குழந்தைகள்னால இவங்களுக்கு பெரிய பெரிய வாய்ப்புகளும் பெரிய நல்ல விஷயங்களும் நடக்கும். இதுக்கு அடுத்து வரக்கூடிய கேது திசை ஆன்மீக தெய்வீக காரியங்களை ஈடுபாடு, சமூக சேவை, ஆரோக்கியம் வந்து கொஞ்சம் குறைவு, அதாவது அந்த டயத்துலாம் உடல்நிலை கோளாறுகள்லாம் கொடுக்க ஆரம்பிக்கும், மருத்துவ செலவினங்கள்லாம் வரும். இதெல்லாம் வந்து கேது திசையில் நடக்கும். அதுக்கடுத்து நடக்கக்கூடிய சுக்கிர தசை. சுக்கிர தசையில் நல்ல சூப்பராக முன்னேற்றமாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து 5ஆம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் அதிபதி. 12ல் வந்து சுக்கிரன் வந்து நல்ல யோகத்தை தரக்கூடியது. அதாவது 12ல் சுக்கிரன் இருந்தால் வசதி வாய்ப்புகள், வாகனங்கள், வீடு இதெல்லாத்தையும் வந்து நிறையா கொடுப்பார் அப்படின்றது தான் வந்து ஜோதிட சித்தாந்தம். அது மாதிரி 5ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்துக்கும் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறனால சுக்கிர தசை 20 வருஷம் நல்லா இருக்கும். இவங்களுக்கு வந்து கடைசி காலங்கள் வந்து அங்கே நிம்மதியாக அமைதியாக கழிக்கக்கூடிய அந்த காலங்களாக இருக்கும். பொதுவாக வந்து இவங்க கடைசி காலத்தில் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டு அது மாதிரியான பிரச்சனைகள் இவங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பொதுவாக வந்து இவங்களுக்கு ஸ்தல விருட்சம் அப்படின்னு பார்த்தோம்னா மூங்கில். அதனால பொதுவாக வந்து இந்த மூங்கில செய்யக்கூடிய அந்த கூடை, சேரு, நாற்காலி இதெல்லாம் வாங்கி வச்சு அதில் இவங்க உட்காந்துக்கிறது இவங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். மூங்கில வந்து இவங்க வளர்க்குறது, இல்லை மூங்கில போய் வணங்குறது, இதெல்லாம் அவங்க நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த நட்சத்திரத்தில் நடக்கக்கூடிய சுபகாரியங்கள் அப்படின்னா பொதுவாக புனர்பூச நட்சத்திரம் எல்லா சுபகாரியங்களையும் செய்யலாம். திருமணம், சீமந்தம், காதுகுத்து, பூ முடிக்கிறது, புட்டு வைக்கிறது, ஆபரணம் வாங்குறது, பெயர் சூட்டுறது, பந்தக்கால் நடுறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது, வியாபாரம் தொடங்குறது, இது மாதிரி இருக்கக்கூடிய எல்லா விதமான சுப காரியங்களும் செய்யறதுக்கு இந்த நட்சத்திரம் மிக உகந்த நட்சத்திரமா இருக்கு. இந்த பொதுவாக வந்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க திருவேட்களம்னு இருக்கு. கடலூர்லேருந்து சிதம்பரம் போற வழியில திருவேட்களம்னு ஒரு கோயில் இருக்கு. அங்க வந்து பசுபதேஸ்வரர் நல்ல நாயகி அப்படின்னு அம்பாள், சுவாமி அம்பாள் பேர் பசுபதேஸ்வரர் நல்ல நாயகின்னு சுவாமி அம்பாள் பேர். அந்த கோயிலுக்கு போய் இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் உள்ளவங்க வந்து வழிபடுறது இவங்களுக்கு வந்து மிக மிக நல்ல பலன்களை இவங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அவங்க வந்து ஒரு முறையாவது அந்த கோயிலுக்கு சென்று வழிபடுறது நல்லது. பொதுவாகவே உங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு தரம் உங்கள் பிறந்த நாள் அன்னைக்கோ இல்லை உங்கள் நட்சத்திர தினத்தன்றைக்கோ அந்த திருவேட்களம் போய் அந்த பசுபதேஸ்வரர் நல்ல நாயகியை வழிபட்டு வந்தால் நல்லது. இந்த இது வந்து கடலூர்லேருந்து சிதம்பரம் போகிற அந்த பாதையில் இருக்குது. இந்த புனர்பூச நட்சத்திரம் பொருந்தாத நட்சத்திரங்கள் வந்து கிருத்திகை, உத்திரம், விசாகம், உத்திராடம், பூரட்டாதி. இந்த நட்சத்திரங்கள்லாம் திருமணத்துக்கு பொருந்தாது. ஸோ இந்த நட்சத்திரங்களை தவிர்த்து மற்ற நட்சத்திரங்கள் உள்ளவங்கள்ட்ட இருந்து நீங்கள் ஜாதகம் வாங்கி பார்க்கும்பொழுது திருமணத்துக்கு வரன் அமையும். பொதுவாக வந்து புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க எல்லாருக்கும் வாழ்க்கையில் எல்லா விதமான நற்பலன்களும் கிடைக்கும்னு சொல்லி நானும் இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.